இன்றைய மன்னா ஆதியாகமம் 22வது அதிகாரம் 8வது வசனம். ஆதியாகமம் 22:8. அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகனபலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். அப்புறம் இருவரும் கூடிப்போய் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. இந்த வார்த்தையை ஆபிரகாம் தன்னுடைய மகனாகிய ஈசாக்கினிடத்தில் சொன்னார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஒரு பரீட்சையை வைத்தார். ஆபிரகாம் கர்த்தரை தான் அதிகமாக நேசிக்கிறாரா, அல்லது தன்னுடைய ஒரே மகனாகிய ஈசாக்கை அதிகமாய் நேசிக்கிறாரா? ஆகவே ஈசாக்கை பலியிடும்படியாக ஒரு பரீட்சையை வைத்த போது ஈசாக்கை அழைத்து கொண்டு ஆபிரகாம் செல்கிறார். அப்பொழுது ஈசாக்கை கேட்கிறார், தகப்பனே, விறகு இருக்கிறது, தீ இருக்கிறது, எங்க ஆடு எங்கே? அப்போ ஆபிரகாம் சொல்கிறார், கர்த்தர் பார்த்து கொள்வார். இப்படி சொன்னபடினால்தான் ஆபிரகாமால சமாதானத்தை காத்துக்கொள்ள முடிந்தது. கர்த்தர் பார்த்து கொள்வார். ஈசாக்கோடைய கேள்விகளுக்கு ஆபிரகாமிடத்துல சரியான பதில் இல்லை. ஆடு எங்கேன்னு கேட்டபோது பதில் சொல்ல முடியாத ஒரு சூழலில் ஆபிரகாம் இருந்தார். ஆனால் அவருக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சிருந்தது, கர்த்தர் பார்த்துக்கொள்வார். உங்களுடைய வாழ்க்கையில கூட எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக்கொள்வார் கர்த்தர்கிட்ட விட்டுருங்க. அப்பொழுது நீங்க பூரண சமாதானத்தை காத்துக்கொள்ள முடியும். அந்த சோதனை மிகுந்த நேரத்தை ஆபிரகாம் பூரண சமாதானத்துடன் கடந்து வந்தார். காரணம், கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் என்கிற நிச்சயம் ஆபிரகாமுக்கு எப்பொழுது இருந்தது. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நாங்களும் சோதிக்கப்படுகிற காலங்களிலே, நெருக்கமான காலங்களிலே எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்கிற எண்ணத்தை எங்களுக்கு தாங்க. எங்க நம்பிக்கை எப்பொழுதும் உங்க மேல இருக்கட்டும். உம்முடைய பூரண சமாதானத்தை காத்துக்கொள்ள கிருபை தாரும். ஆபிரகாமுக்கு உதவி செய்த ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்ய வல்லவர். ஆபிரகாமை தப்புவித்த ஆண்டவர் எங்களையும் தப்புவிக்க வல்லவர். ஆபிரகாமுக்கு ஒரு ஆடை கொடுத்தவர் எங்களுக்கு கொடுக்க வல்லவர். கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.